வணக்கம், சாமி சரணம் படத்திலிருந்து வானவில் ராஜு பேசுகிறேன். சாமி, இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, ரொம்ப காலமாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய இஷ்யூ என்னன்னு கேட்டால், இங்கேருந்து ஐயப்பமார்கள் வந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து குடும்பத்துக்கு சுற்று சூ சூலம் நண்பர்களுக்காக ப்ரே பண்ணி அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி இருமுடி சுமந்து சபரிமலைக்கு போகிறாங்க. புனித யாத்திரை, அற்புதமான யாத்திரை, மற்றவங்களுக்காக செய்கிறாங்க. ஆனால் என்னன்னு கேட்டால், போயிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய இது புண்ணியத்தை தேடி போய் பாவத்தை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து இந்த விஸ்கி வந்து பிராண்டி எல்லாம் வந்து டியூட்டி ஃப்ரீயில் வாங்கி குமிச்சு எடுத்துகிட்டு வராங்க. அது அவங்களோட நோக்கம் என்னன்னு எனக்கு புரியல. என்ன மலிவாக கிடைக்கிது? நம்ம இந்த மாலை போடுறதே வந்து இந்த மாதிரி பழக்கங்கள்லேருந்து விடுபட்டு சுத்தமான மனிதர்களாக வாழணும், போதை இல்லாத வாழ்க்கை, குடும்பம் ஒரு அற்புதமான குடும்பம், அன்போடு சேர்ந்து எல்லாம் ஒன்றா வாழணும், இந்த போதையே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எதுக்கு போகிறோமோ அதை விட்டுட்டு பாவத்தை புண்ணியத்தை கொண்டு அங்கே போட்டு பாவத்தை தூக்கிட்டு இங்கே கொண்டு வரோம். குடும்பத்துக்கு, பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு, கட்டின மனைவிக்கு, பெற்றவங்களுக்கு பாவத்தை கொண்டாந்து சேர்க்குறோம். என்ன காரணம்? என்ன ஏன் அந்த சனியனை தொடக்கூடாதுன்னு சொல்லித்தானே அந்த விரதம் இருந்து இந்த மாதிரிலாம் செய்கிறோம். இப்படி செய்யும்போது திருப்பி அதிலே போய் கையை வைக்கிறீங்கன்னா பெரிய ஆச்சரியமா இருக்கு. எப்படி நீங்க அப்ப என்ன நோக்கத்துக்கு போறீங்க? மலைக்கு போனால் விஸ்கி வாங்கலாம், பிராண்டி வாங்கலாம்னு போறீங்களா? புண்ணியத்தை கொடுத்து பாவத்தை வாங்கிட்டு வரலான்னு போறீங்களா? எதுக்கு போறீங்க தெரியல. சாமி சரணம் சாமி, தயவு செய்து ஒரு சாமியை சொல்றேன். அவர் வந்து ஆறு பஸ் வச்சிருந்தாரு, வேன் நிறைய வேன் வச்சிருந்தார், ஸ்கூ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் ஃபேக்ட்ரிக்கு ஓடுற வேன் வச்சிருந்தாரு. நல்ல தொழிலதிபர், அற்புதமாக இருந்தார். மலைக்கு போவார், அங்கேயே மாலை கட்டுவார், தண்ணி அடிப்பார், வரும்போது விஸ்கி பிராண்டிலாம் வாங்கிட்டு வருவார். இப்படியே வாங்கிட்டு வந்து நான் பல முறை சொன்னேன். இன்றைக்கி அவரோட நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன லோரி ஓட்டிகிட்டு இருக்கார். ஒரு கம்பெனியில் போயிட்டு சின்ன லோரி ஓட்டிக்கிட்டு இருக்கார். பெரிய கடங்கார நாய், குடும்பமெல்லாம் பெரிய பிரச்சனை வந்து இன்னைக்கு சின்ன லோரி ஓட்டிக்கிட்டு இருக்கார். அந்த பாவத்தை சேர்க்காதீங்க, தயவு செய்து அந்த பாவத்தை மட்டும் சேர்க்காதீங்க. நம்ம எதுக்கு போகிறோமோ அந்த நோக்கம், அந்த ஐயப்பனா போயிட்டு அந்த அபிஷேகம் பண்ணி அந்த நெய் அந்த பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டு வாங்க, நல்லது செய்யுங்க, அந்த குடும்பத்துக்கு நன்மையை கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு பாவத்தை சேர்க்காதீங்க. அநியாயமா பாவத்தை சேர்க்குறீங்களா? ஐயோ வேதனையா இருக்கு சாமி. அந்த சாமியை வந்து என்கிட்ட கேட்குமா, என்ன சாமி இந்த மாதிரி பண்றாங்க, என் கூட தான் வந்தாங்க, இப்படி பண்றாங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இது இன்னைக்கு நேற்று நடக்கல, ரொம்ப காலமா நடக்குது.
இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது போட்டு கூட நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஒருத்தர் வாங்கினா இன்னொருத்தருக்கு ஆசை வந்துடுது, வாங்கிடுறாங்க. சாமி சரணம் சாமி, உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன், எதுக்கு போறீங்களோ புனித யாத்திரை, ஐயப்பனா போயிட்டு ஐயப்பனா திருப்பி வீட்டுக்கு வாங்க, அந்த புண்ணியத்தை சேர்க்கும். நம்ம பணக்காரனாக வேணாம், நோய் நொடி இல்லாமல் அமைதியாக வாழ்றதுக்கு, அன்போடு வாழ்றதுக்கு ஒரு வழி வகுக்கும். அதை கடைப்பிடிங்க. தயவு செய்து உங்களை மீண்டும் மன்றாடி கேட்டுக்கிறேன், இந்த பழக்கத்துக்கு போகாதீங்க. நம்ம எதுக்கு போனோமோ அந்த நோக்கத்தை முடிச்சிட்டு வாங்க தயவு செஞ்சு, தெரியுங்களா? ஆசைக்கு அடிமையாகாதீங்க, ஆசையை உங்களுக்கு அடிமையாக்குங்க. சாமி சரணம். அடுத்த பதிவில் சந்திப்போம். சாமியே சரணமையா.